ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி Aswini's Secrets சமையல ரவை கேசரிங்க. ரவை கேசரி பண்ண போகிறோம். பாருங்கள், ரவை ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். நல்லா நைஸாக இருக்கிற ரவை தான். நெய் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி திராட்சை நம்ம வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கேசரி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. சிம்பிளாக ஒரே ஒரு கப்பு ரவை வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றி நெய் சூடாகட்டும். சூடாகணும் நம்ம அதில் முந்திரி உடச்சி வச்சுருக்கிறேன். முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கேசரிக்கு வந்து இது லாஸ்ட்டில் போடணும் நம்ம, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. பாருங்கள், கலர் வந்துச்சு. இப்போது கிரேப்ஸ் போட்டுக்கலாம். திராட்சை போட்டு ரெண்டுத்தையும் நம்ம கலர் வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். யார் யார் கேசரி பிடிக்குங்க? கேசரி வந்து ரவை இருந்தால் போதும், நெய் இருந்தால் போதும், உடனே நம்ம கேசரி பண்ணிடலாம். வேறு ஒன்றுமே தேவையில்லை அதுக்கு. நெய்யும் முந்திரி திராட்சை ரவை சர்க்கரை அவ்வளோதாங்க. கேசரி நம்ம வீட்டில் பண்ணிட்டோம் அப்போத்துக்கப்போ பண்ணி சாப்பிட்டுடலாம். ரொம்ப டைம் கூட இல்லை இதுக்கு பண்ணுறதுக்கு. 10 நிமிஷம் ஆகாது கேசரி பண்ணுறதுக்கு. நல்லா வந்து கலர் வர்ற மாதிரி வறுத்துக்கோங்க முந்திரி திராட்சையை. ஒரே ஒரு கப்பு தான் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதை நம்ம வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வறுத்தாச்சு பாருங்கள், தட்டில் எடுத்து வச்சுட்டேன் முந்திரி திராட்சையும். இப்போ வந்து ஒரு கப்பு ரவை, இந்த நெய் மிச்சம் இருக்குது பாருங்கள், அதிலே வறுத்துக்கலாம். மிச்சம் நெய்யிலையே நம்ம வந்து ரவையை நல்லா வந்து மணல் மணலாக வறுத்துக்கணுங்க. அந்த ரவை வறுக்கிற பக்குவம் தான் வந்து கேசரி டேஸ்டியே கொடுக்கும். அப்படியே போட்டு 2 நிமிஷம் வறுத்துட்டு அப்படியே நம்ம கேசரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து கேசரி பண்ணணுன்னா நல்லா வந்து ரவையை அந்த நெய்யில் நல்லா நம்ம மணல் மணல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. ஒரு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும், ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நிதானமாக ஹையில் வைக்காமல் மீடியம் இதில் வச்சு கைவிடாமல் இந்த ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து வந்தால் தான் இந்த ரவை வந்து டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எப்படி மணல் மணலாக இந்த மாதிரி வறுக்கணும். கட்டி கட்டியாக ஒரு மாதிரி அப்படி பாருங்கள். அப்படி வறுத்தா மணல் மணலாக வரும். நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. ஏன்னா அப்படி விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். கைவிடாமல் வறுத்துட்டே இருங்க ரவையை. ரவை எவ்வளோ நல்லா வறுக்கிறோமோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கேசரிக்கு மட்டும் இல்லைங்க, உப்புமா செய்கிறோம் இல்லையா, ரவை உப்புமா, அதுக்கு கூட ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து நல்லா உப்புமா வந்து டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி தான் நம்ம கேசரிக்கும் ரவையை வந்து நல்லா மணல் மணலாக வறுத்துக்கணும். ரொம்ப ஹையில் வச்சு வறுத்துங்கன்னா அது வந்து நல்லா வந்து தீஞ்சிரும், கலர் வந்துடும் வேறு லைட்டாக. இது பாருங்கள் இப்படி வறுத்துங்கன்னா மீடியமாக வச்சு அது கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுக்கிறது தாங்க டைமு. நம்ம கேசரி பண்ணுறது சீக்கிரமாகிடும். ரவையை வறுத்து வச்சுட்டு தான் நம்ம இப்போ கேசரி பண்ண போகிறோம். பாருங்கள் நல்லா மணல் மணலாக ஆயிடுச்சு. இப்போ இது இறக்கிட்டு நம்ம உடனே நம்ம பாருங்கள் அதே கடாயில் ரவையை ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும், குழ குழன்னு வரணுன்னா 4 கப்பு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன் 1 கப்பு ரவைக்கு. ரவை வந்து தண்ணி இழுத்துரும் இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் நல்லா 3 கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. நான் கலர் பவுட்ரு போடல, அதுக்காக கேசரி இல்லைன்னா கலர் பவுட்ரு வந்து நம்ம இஷ்டம்தான் கலர் போடுறது, கேசரி கலரு. நானும் அது யூஸ் பண்ணலை, அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் வந்து அப்படியே சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு ரவையை போட்டு கிண்ட போகிறேன். கலர் ரவையை போட்டு தண்ணி கொதிச்சதோ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குதா. இப்போ நம்ம அந்த ரவையை போட்டு கைவிடாமல் வந்து அதை வந்து கலாரிக்கணுங்க. பாருங்கள் கைவிடாமல் கலாரினே இருந்தால் தான் கட்டிப்படாமல் அது கரெக்டான பக்குவத்துக்கு இந்த ரவை வெந்து வரும். பாருங்க, கட்டி இல்லாமல் கலக்கிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. ஒரு ஆள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள போட சொல்லி கலரிடுங்க. ஆள் இல்லைன்னா கஷ்டப்பாருங்க. பண்ணிட்டேன். கேசரி இது ரவை வெந்துருச்சு. இப்போ அதில் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு சர்க்கரை. வேணுமா இருந்தால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றவங்க மீடியமாக சாப்பிட்னா இது ஓகேங்க. இது மீடியமாக தான் இருக்கும். அவ்வளோவா ரொம்ப ஸ்வீட்டாலாம் இருக்காது இந்த கேசரி, இந்த ஸ்வீட்டு. அதே போல் உங்களுக்கு வேணும்னா அதே அளவில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வேறு கொஞ்சம் சர்க்கரை போட்டால் கொஞ்சம் இலக்கணமாக வருது பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சம் ஒரு 50 கிராம் நெய்யை ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். நெய்யை பாருங்கள் போட்டேன். நெய்யை நல்லா வந்து கலரி விடுங்க. கைவிடாமல் கலருங்க. நெய் சர்க்கரை எல்லாம் போட்டாச்சுங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டியான கேசரி பாருங்கள். கட்டிப்படாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்திரி திராட்சை போட்டுக்கினேன். முந்திரி திராட்சை போட்டு உடனே நம்ம கலாரிக்கலாம். கைவிடாமல் கலாரி மிஸ் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டியான ஒரு கேசரிங்க இது. சூப்பரான கேசரி. கலர் பவுட்ரு மட்டும்தான் போடல, இது எல்லாமே கரெக்டாக செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட் வேணுன்னா டக்குன்னு ஒரு கேசரி பண்ணிடுங்க. யார் யாருக்கு இது பிடிச்சிருக்கோ அஸ்வினி சீக்ரெட் சமையலில் ரவை கேசரி சரிங்களா? யார் யாருக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்காதவங்க ஓகே, பிடிச்சவங்க லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வின் சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களோடு கூட இருக்குங்க. இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். நம்ம வந்து எப்படி வந்து எடுத்தால் பாருங்கள், அப்படியே நைஸாக வருது. இப்படி தான் இருக்கணுங்க கேசரின்னா. அல்வா மாதிரி வருதுங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். யார் யார் இது பிடிச்சிச்சோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வின் சீக்ரெட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். பாய்ங்க.